முதலில் வந்து ஏக் துஜே கேலியே என்ற இந்தி படத்தில் நடித்து இந்தி புகழ் பரப்பிய இந்தி எதிர்ப்பு சுதந்திர போராட்ட வீரர் அருமை சகோதரர் கமல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாவதாக, எப்போது அரசியலுக்கு வந்துவிட்டார் என்று அந்த ட்விட்டர் பக்கத்திலே நான் பார்த்தேன். ஆனால் எதை பற்றி பேசினார் என்று கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தால் ஒன்றுமே பேசவில்லை. நம்முடைய ஜீவாதார உரிமைகள் என்று சொன்னால் காவிரி நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு, இடஒதுக்கீடு, முல்லை பெரியாறு, இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அதையெல்லாம் நம்முடைய அம்மாவுடைய அரசு அழுத்தம் கொடுத்து அந்த உரிமைகளால் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற வகையிலே போராடி பல பிரச்சனைகளை வெற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர் எந்த பிரச்சனைக்கு எப்போது குரல் கொடுத்தார் என்று ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. அரசியலுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்லுகின்றார். அது எந்த ஆண்டு எந்த ஒரு ஜீவாதார பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தார் என்பதை தயவுசெய்து நடுநிலையாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, யாருடைய ஊதுகுழலாக இருந்து கொண்டு அம்மாவுடைய அரசின் மீது ஊழல் என்ற சேற்றை வாரி வீசிவிட்டு இன்றைக்கு ஏன் பதுங்கிக் கொள்ள வேண்டும்? ஆதாரம் இருந்தால் வழக்கு வழக்கு போடலாம். அதை சந்திப்பதற்கு நாங்கள் வந்து எந்த சூழ்நிலையும் அதை வந்து எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் எவ்வித ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டை மட்டும் சுமத்திவிட்டு இன்று ஒரு திடீரென்று அந்தர்பல்டி, ரசிகர்கள் கண்ணியமாக இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும், அதுவும் வலைதளங்களிலே கருத்து தெரிவிக்க வேண்டும் என்ற அந்த கருத்து தெரிவித்திருப்பது என்பது இவர் வந்து ரசிகர்களை வந்து தூண்டி விடுகிறார். அதுவும் வந்து கண்ணியமா என்ற வார்த்தை சொல்லும் பொழுது மாண்புமிகு அமைச்சர்களை வந்து இப்போ நான் வந்து எவ்வளோ கண்ணியமாக நான் பேசுகிறேன், நான் என்றைக்காவது கமலை நான் உரிமையில் ஏதாவது பேசியிருக்கிறேன் நான். ஆனால் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை கல்லூரி மங்கன் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இவருடைய கண்ணியம் இதன் மூலம் உலகத்திற்கு தெரிந்திருக்கிறது என்பதை தயவுசெய்து நீங்கள் உணர வேண்டும். நான்காவதாக, ஏதோ இவர்தான் தைரியசாலி, இது போன்ற ஒரு இல்லாத குற்றச்சாட்டெல்லாம் சேற்றை வாரி வீசுவதிலே வல்லவர் என்று மார்த்தட்டி கொண்டு சொல்லும்போது மற்றவர்களை, அதுவும் இவர் சார்ந்த திரைப்படத்துறையினர், அவர்களை இவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் பயந்தாங்குழிகள் என்று தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் இவர் தான் வந்து அந்த சக அவருடைய சக சினிஃபீல்டில் இருக்கின்றவர்கள் யாருக்குமே தைரியம் இல்லையா, அவர்களெல்லாம் பயந்தாங்குழிகள். இவர் தான் ஏதோ வந்து தைரியமாக இருக்கின்றதாக ஒரு தோற்றத்தோடு இன்றைக்கு அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து ஒரு முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள்.
அன்றும் சொல்றோம் என்றும் சொல்றோம், யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வந்து வரலாம். ஜனநாயக நாடு இது. அரசியல் வருவதற்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் என்றும் சொல்வது போல இறுதி தீர்ப்பாளர்கள், இறுதி எஜமானர்கள் என்று சொன்னால் மக்கள்தான். அவர்கள்தான் வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். அங்கீகாரம் கொடுக்க அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். மக்கள் தான் அங்கீகாரம் கொடுப்பார்கள். எனவே அந்த மக்கள் அங்கீகாரம் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அம்மாவுக்கும் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தான்.
சார், இப்ப கமல்ஹாசன் வந்து கிளர்ச்சியை கிளப்புகிறார், அரசுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படிங்கிற இந்த காரணத்தினால அவர் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஜனநாயக நாட்டில் வந்து கருத்து சொல்லலாம். கருத்து சொல்வதற்கு ஏற்ற வகையில் நாங்கள் வந்து கருத்து சொல்கிறோம். அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்து யாருடைய ஊதுகுழ ஊதுகுழலாக இருந்து இன்றைக்கு அவருடைய அவருக்கு வந்து இன்றைக்கு வந்து ஸ்டாலின் வந்து வக்காலத்து வாங்குறதும் ஓபிஎஸ் வக்காலத்து வாங்குறதும் அப்படி பார்த்தா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதோ வந்து ஒரு கூட்டு வச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அதனால் ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து இருந்தால் சொல்லட்டும், நடவடிக்கை எடுக்கிறேன். நடவடிக்கை அரசு எடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இல்லைன்னா வழக்கு மன்றத்துக்கு போட்டோம், வழக்கை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். Director of vigilance and anti corruption, அதாவது அந்த துறையை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர் என்னிடத்தில் தான் ஒப்படைத்திருக்கிறார். யார் வேண்டுமானாலும் இந்த இடத்துல வந்து தப்பு நடக்குது, இந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னு சொல்லுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம். நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் சட்டப்படியே என்னவோ அதுபடி நீங்கள் போகலாம். ஆனால் எந்த ஆதாரம் இல்லாமல் முதல்ல வந்து இவர் ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னாக்கா அது அதுலேயே எந்த அளவுக்கு வந்து அவருடைய முரண்பாடு தெரியுது. அது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு அம்மாவுடைய அரசுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற அந்த உள்நோக்கம் தெளிவாகவே தெரிகிறது.
சார், ஏதாவது தொடர்ந்து அமைச்சர்கள் மீது அவர் ஆதாரம் இல்லாத புகார் தெரிவிக்கிறாருன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிச்சு அவர் மீது வழக்கு தொடர்றதுக்கான இல்ல வாய்ப்பு இருக்கா?
அது நாங்கள் வந்து எப்போதுமே வந்து ஒரு பெருந்தன்மையாக இருப்பவர்கள். எனவே வந்து அந்த பெருந்தன்மையை வந்து அவர்கள் வந்து முழுமையான அளவிற்கு அதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு இதாக ஒரு இதாக எடுத்துக்க கூடாது. அதனால் எந்த அளவுக்கு பெருந்தன்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் பெருந்தன்மையாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே அது வந்து ஒரு பலவீனமாக எடுத்துக்கொள்வது எடுத்துக்கொள்வது என்பது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
சார், இப்போ வந்து குறிப்பா தமிழகத்துல வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த நிலைமையில வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வந்து சம்பள உயர்வு கொடுத்தது ஒரு சமூகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு
இல்லை இல்லை அதாவது ஒரு பல காலமாக வந்து அவருடைய வந்து பே அண்ட் அலவன்ஸ் வந்து அவர்கள் வந்து ஏற்றலை. அதனால் அவங்க எல்லோருமே வந்து மக்களுடைய பிரதிநிதிகள். மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து கோரிக்கை வைக்கும்போது அது ஏதோ வந்து ஒரு ஒரு முதலமைச்சரோ ஒரு நிதியமைச்சரோ இல்லை அந்த அமைச்சரவையோ கூடி வந்து முடிவு செய்தாலும் கூட அந்த முடிவு என்பது எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து சொல்லி தான் வந்து அது வந்து ப செய்யப்பட்டது. அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அலவன்ஸ் வந்து இப்போ தொகுதி போகிறாங்க, தொகுதி அலவன்ஸு, அதே போல் வந்து பயணப்படி, அதே போல் வந்து எழுது எழுதுகோள் வாங்குவதற்கு அந்த மாதிரி பல படிகள் இருக்கிறது அலவன்ஸு, அதெல்லாம் தான் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அடிப்படை சம்பளம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வரும். வேற ஒன்றும் இல்லை.
சார், அதிமுக இணைவது தொடர்பாக அந்த பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு வரவில்லை ஓபிஎஸ் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி என்ன?
எங்களை பொறுத்தவரை அன்றும் இன்றும் என்றும் நேற்றை கூட சட்டமன்றத்தில் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், வந்தால் நல்லது, வரவில்லை என்றால் கூட நாங்கள் அம்மாவுடைய ஆட்சி, நம்முடைய புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த இந்த இயக்கம், நம்முடைய அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த மாபெரும் இயக்கம் தொடர்ந்து நாங்கள் வந்து வழிநடத்தி கொண்டிருப்போம்.